பெண் சமூகத்துல படு மோசமான ஆட்சியாளர்கள் வந்தே இல்லை. ஆட்சி செஞ்சிக்கிறாங்க பெண்கள், ஆனா அப்படி வந்து இல்லை, குறவு, சரி குறவு. ஆட்சி செஞ்ச பெண்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் கூட குறவு. ஆண்களுக்கு தாண்ட சரி கூட, சரியான கூட. ஹிட்லர் மாதிரி ஒரு ஆளை, முசோலினி மாதிரி ஒரு ஆளை பெண்களை தேடி. ஆனா பெண்கள் ஆட்சி செஞ்சா செஞ்சிக்கிறாங்க, அந்த காலத்துல செஞ்சுக்க, இந்த காலத்துல செஞ்சுக்கிறாங்க, இப்பவும் ஆட்சியாளர்கள் ஈக்கத்தான் செய்கிறாங்க. ஆனா ஆண்கள்ல தான் அது கூட. எனவே குர்ஆன் என்ன செஞ்சிக்குன்னா, ஆட்சி இந்த வார நேரம் இந்த பிராவுனுகளுக்கு ஏசி தொலைச்சி சரியா இருப்பாங்க. அதுக்காக வேண்டி ஆண்கள் இழிவுபடுத்தினான்னு சொல்றா. அது யதார்த்தம், அது ஒரு சமூக யதார்த்தம். இழிவுபடுத்தினோ இல்லையோ அது ஒரு உண்மை, அப்படித்தானே? அது ஒரு உண்மை. அதே மாதிரி பெண்களுடைய ஒரு உண்மை என்னன்னா, பெண்கள் பொறாமப்படுறது கூட இல்லையா? பொறாமப்படுறது பெண்களுக்கு கூட. எனவே அந்த பொறாமையின் விளைவாக ஆக்களை ஒட்டச்சுடுற முறிச்சுடுற அவங்கள்ட்ட கூட. அதோடு அதான் பின்னாடி பாருங்க, ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத் பின்னாடி அது ஆண்களை குறிக்கும் பெண்களை குறிக்கும் பொது சொல், அது பொதுவான சொல். ஆனா இந்த சொற்பிரயோகத்துல ஒமின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உக்கத் என்ற சொற்பிரயோகத்துல சொல்ல வந்தது உண்டாக இருக்கேலும், ஆனா இது உறுதி இல்லை, ரெண்டு அபிப்பிராயம், ரெண்டு அபிப்பிராயம் இருக்கேலும் உறவு முறிக்கிறது இந்த கருத்தை குறிக்க இயலும் நான் சொல்றது. எல்லா கால பிரிவுகளையும் இந்த உறவு முறிக்கிறதுல பெண்களுக்கு ஒரு ஆண்களை விட கூடின பங்களிப்பு இருக்கிறது என்று உணர்த்துறதாக இருக்கேலும் அது அது உண்மையில ஒரு பெரிய தீங்கு தானே.
ரசூலோட வாழ்க்கையிலும் ஒரு அந்த தேனி குடிச்சிட்டு சிரிச்ச அந்த
ஓ, அந்த கதையெல்லாம் மீக்கு தானே. ஓ ஓ வெளியாயிடுச்சு, தேன் பிடிச்ச கதையெல்லாம் மீக்குது.
சொல்ல வெளியே.
ஓ, அப்ப அது இருக்குது, அப்ப அந்த அந்த பிரச்சனை இருக்குது உண்மையில். சரியா? அதைத்தான் நீங்க சொல்ல வந்ததாக ஒரு அபிப்பிராயம். இப்ப நாங்க வச்சுக்கொள்ளணும், இது ஒரு அபிப்பிராயம், இது முழுக்க முழுக்க அதுதான் அல்ல, இது ஒரு அபிப்பிராயம். சூனியம் நாங்க எடுத்தாலும், சூனியம் எடுத்துக்கொள்வோமே உதாரணத்துக்கு, ஏன்னா அது அதிகமான அந்த தப்சீர் ஆசிரியர் அபிப்பிராயம் தானே, சூனியம் தான் அவங்களோட அபிப்பிராயம். அப்படி எடுத்தாலும் ஒரு பிரச்சனை வாரணும்னா இது என்ன, இது சூனியம், அது உள்ளுக்கும் மார்க்க பிரச்சனை. சூனியம்னு நாங்கள் எடுத்திருந்த வச்சுக்கொள்வோமே, சூனியம் என்ன, அது இன்னொரு சிக்கல். அதுலேயும் ரெண்டு அபிப்பிராயங்கள் இருக்கு சூனியத்தை. ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, அது உண்மையிலே ஒரு கலை, உண்மையாகவே ஒரு கலை. அது அந்த கலையை வைத்து மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கலாம். ஆனால் அந்த கலை நேரடியான உண்டல்ல. அதாவது பௌதீக ரீதியாக எல்லாரும் படித்து இப்போ யூனிவர்சிட்டி ஒன்று போட்டு படிக்கிறோமே, மெடிசின் இது படிக்கிற மாதிரி அப்படி படிக்க படிக்கக்கூடிய ஒரு கலை அல்ல. அப்படி அது விளக்குறா சூனியத்தை போய் ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வந்து சூனியம் செய்ய அல்லது சூனியத்தை வெட்டு அப்படி உண்டு இல்லை. எங்கேயாலும் உலகத்தில் ஒரு இடத்துலையும் அப்படி உண்டு.
சரியா? அது ஒரு பாடமாக படிப்பிக்கிறது. மெடிசின் ஃபேக்கல்ட்டியில சூனியத்தை வெட்டுவது எவ்வாறுன்னு ஒரு ஒரு பாடம் ஒன்று இல்லை. சும்மா பார்த்தா பாடம் ஒன்று ஈக்கோட மாதிரி ஈக்கி ஏண்டா அது ஈக்கி தானே நோயா? நிறைய பேர் சொல்றதானே எனக்கு நோய் காரணம் சூனியன் சொல்றதானே. ஓ, அவ ஃபேக்கல்ட்டியில படிக்கிறதுக்கு மாதிரி ஒரு கலை அல்ல அது. ஏனது நான் பௌதீக ரீதியாக விளங்கப்படுத்தியல எப்படி அது உடம்புல தீங்கு விளைவிக்கும். அது ஒரு இந்த ஒரு சாமனா ஒரு பொருளா தீங்கு விளைவிக்கிறதுக்கு ஒரு கடப்பொருளா இல்லாட்டி ஒரு கிருமியா அது தொத்துறதுக்கு வந்து உடம்புல தொத்துறதுக்கு ஒரு கிருமியா அப்படின்னு சொல்லி அது பார்க்கலுமா அப்படி ஒன்று சொல்லி வருதுதானே. இவ்வளோ இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சி மனிதன் அறிவு இதை அப்படி ஒரு கலையாக பார்க்கலாம். ஆனால் சிலர் அபிப்பிராயம் என்னென்னா அது ஒரு கலை, அதுக்கு தனியான ஒரு தாக்கம் உண்டு, அதுக்குன்னு தனியான ஒரு தாக்கம் உண்டு. எப்படியான கலை என்றால் அது ஒரு கைபோடு சம்பந்தப்பட்ட ஒரு கலை, ஒரு அபிப்பிராயம் விளங்குதானே. இந்த அபிப்பிராயத்தின்படி தான் அந்த சூனியத்தை வெட்டுறது அந்த அதெல்லாம் உருவாயின அந்த அபிப்பிராயத்தின் படி. சூனியம் செய்தது வெட்டுறது அப்படி உருவாயினது அந்த அபிப்பிராயத்தின் படி. சரியா? இந்த நீங்க உங்களுக்கு தெரியும் சூரத்துல் பக்கரால அந்த சூனியம் சம்பந்தமாக வருதானே அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல இருந்த விஷயங்களை வச்சு பின்னால யூதர்கள் சூனியத்தை செஞ்சாங்கன்னு வருது. ஓ, அதுல அதுல எப்படி வருது? சூனியத்தை அல்லாஹ்வுடைய அனுமதியின் பேரில் அன்றி அது தீங்கு விளைவிக்காது வருது. இல்லா பிஇத்னில்லா வருது. ஏன் அப்படி சொன்ன அந்த சொற்பிரயோகத்தை ஏன் பாவிச்ச அல்லாஹ்வுடைய அனுமதியின் ரீதி? இந்த கைபு சம்பந்தப்பட்டதுதான் சொல்ற வேலைங்களா. கைபோடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல மனிதன் சிறுக்களை வைத்து முழுந்துரு. பௌதீக உலகோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படி ஒன்று வாரில்லை. அது எல்லாருக்கும் தெரியும் தானே, விஷயத்தை தெரியும், இது இப்படித்தான் இப்படித்தான் தெரியும். ஆப்ரேஷன் பண்றேன்னா ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போய்த்து அந்த அந்த கருவிகளை பாவிச்சு இப்படி இப்படிதான் ஆப்ரேஷன் பண்றேன்னு தெரியும். மருந்துன்னா தெரியும், அதில் எழுதியே மின்ன இதுக்கெல்லாம் கலந்து இப்படி இப்படி தீங்கு விளைவிக்கும் அல்லது நன்மை விளைவிக்கும் எல்லாம் எழுதி. இதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. அவன் மனிதன் என்ன செய்வான்டா, இதால வைத்து சிறுக்கு போறதுக்கு வழி நிறைய இருக்கு. எனவே இந்த சூனியம் மட்டும் தனியாக விளைவை கொடுக்கொண்டு நம்புறது கூடாது. சொல்ல காரணம் அது விளங்குதானே. ஆனாலும் அது ஒரு கலை தனியாகவே தீங்கு விளைவிக்கலும் ஒரு ஒரு சாரார் அபிப்பிராயம். எனவே அதுக்கு பல வகையான மருந்துகள் அது இதெல்லாம் மீக்கின்னு நினைக்கிறேன். நினைச்சு அதுக்கான ஓதல்கள் எல்லாத்தையும் சொல்றேன், இப்படி ஓதுங்க அப்படி ஓதுங்க எல்லாம் மீக்கி.
தானே? ஓ, அப்படி சொல்ற. அதுல கொஞ்சம் ஹதீஸ்கள் தான் இருக்கு, இன்னின்ன விஷயங்களை ஓதி வாங்கணும்னு சில ஹதீஸ்கள் இருக்கு. ஆனால் இன்னின்ன ஆயத்தை ஓதுங்கோ, இதை ஓதுங்க, அதை ஓதுங்க, இதை ஓதுங்கோன்னு சொல்றா ஹதீஸ் சரி குறவு. அப்படி இருந்தால் எப்படின்னா பின்னால ஆக்கள அந்த அனுபவம் தானே வருது அப்படின்னா அதை ஓதி பார்த்து சரி பண்ணு, அப்ப அதை வச்சுக்கொண்டு அந்த குறிப்பிட்ட ஆயத்தை இதுகளை வச்சுக்கொண்டு அதுதான் மிச்சம் கூடி. தவிர ரசூலுல்லாஹ் இதை ஓதி பாருங்க அதை ஓதி பாருங்கன்னு சொல்லி சரி குறவு ஆங்காங்கே ஒன்று ரெண்டு வருதுதானே. இதைத்தான் நான் காட்டுறேன். அப்ப இது ஒரு இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னண்டா,
ரசூல்ல ஓதி ஊதினு சொல்றதுக்காக
ஓ ஓ நான் சொல்றேன், வா அதுக்கு வாரேன், அதுக்கு முந்தி இதுக்கு விலகி கொள்ளுங்களேன். ரெண்டாவது கருத்து என்னண்டா, இது ஒரு வித்தை, வித்தண்டா விலங்கு தானே, கலையல்ல ஒரு வித்தை. வித்தண்டா என்ன? கண்காட்டி வித்தை மாதிரி ஒரு வித்தை தான், ஒரு கலையல். மனிதன்ல மானசீக ரீதியாக தாக்கம் ஏற்படுத்துகிற ஒரு வித்தை. பண மன ரீதியாக பலமுள்ளோரால், அதுதானே, மன ரீதியாக பலம் உள்ளோரால் இன்னொரு ஆள்ல பாதிப்பு ஏற்படுத்து, அது உண்மைதானே. அந்த அந்த சைக்காலஜியை பாதித்து செய்கிற ஒரு வேலை, சரியா? உண்டு. ரெண்டாவது, ஜின்கள்ல ஷைத்தான் இவனை பாவிச்சு இருக்கல, இது ஒரு தனி கலை அல்ல, இதுதான் செய்யுது, இவ்வளவும் செய்யுது, வேற ஒன்று, சரியா? அப்ப இதிலிருந்து தப்புறதுக்கு தான் ரசூலுல்லாஹ் இந்த இந்த விஷயத்திலிருந்து தப்புறதுக்கு தான் ரசூலுல்லாஹ் அப்படி ஓதிக்கொள்ளுங்கோ, இப்படி ஓதிக்கொள்ளுங்கோ, இப்படி செஞ்சு கொள்ளுங்கன்னு சொன்னதை தவிர அது ஒரு கலையாக கருதி சொல்லலைன்றதுதான் இன்னொரு அபிப்பிராயம். இந்த ரெண்டாவது அபிப்பிராயம் சொல்ல வரீங்களா? அதான் நீங்க சொல்ல வந்த விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மெஜிக் அந்த
ஆ மெஜிக்கோடு சம்பந்தப்பட்ட ஒன்று தான் இது, ஒரு வகையான மெஜிக். அதனாலதான் குர்ஆன்ல வருது எப்படின்னா, அந்த சூனியக்காரங்கள் அங்கால நின்று இங்கால மூசா அலைஹிஸ்ஸலாம் நின்று, இப்போ சூனியக்காரன் அந்த தடியை வீசிவிட்டான், சூனியக்காரனும் அப்படித்தான் அவங்களோட இந்த கயிறை வீசிவிட்டான், கயிறை வீசிட்டோன்னா அதுவும் பாம்பாயிடுச்சு உண்மையில். சூனியக்காரன் வீசினது எந்த அளவுக்குன்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் கொஞ்சம் பயமாயிடுச்சு. அப்படியே குர்ஆன்ல வரும். அப்ப அதை சொல்லும் போது குர்ஆன் எப்படி சொல்லுதுன்னா, யுஹையலு இலைஹிம், அவர்களுக்கு தோன்றியது, பாம்பு போல தோன்றிச்சு தான் சொல்றது, பாம்பில் பாம்பு போல தோன்றியது இந்த குர்ஆன் சொல்லு. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் தடியை வீசின என்ன ஆச்சு? உண்மையிலே பாம்பாயிடுச்சு.
என்ன அல்லாவுடைய வேலை அது, அது மோஜிசத், அல்லாவுக்கு கேளு தானே. இவன் வீசின என்ன கண்ணகா யுகையலு இலையும் தஸ்ஆ, அது ஓடுற பாம்பு மாதிரி கண்ணுக்கு தோன்றியது. டே குர்ஆன் சொல்லு யுகையலு இலைஹிம் டே சொல்லு. அவ்வளோ பெரிய சூனியக்காரன் பாம்பா. அப்ப அறிந்து என்ன வழக்கு? அது ஒரு வித்தை, அது ஒரு வித்தை விளங்கினாரு. எனவே இதுதான் இந்த ரெண்டாவது அபிப்பிராயம். இந்த அபிப்பிராயத்தை பலரும் சொல்ற, பழைய கால அறிஞர்கள் நிறைய பேர் சொல்ற, நவீன காலத்தில் ஷேக் அப்தாலி, முகமது குத்துப், இந்த முகமது அப்து, ரஷீதுல்லா, இப்படி பெரிய ஒரு குரூப் ஒன்று சொல்ற. எனவே இந்த சூனியம் செஞ்சோன்னே மோலாது என்ன செய்வோம், அவர் சைக்காலஜிக்கலி ட்ரீட் பண்ணும் ஃபர்ஸ்ட். அப்படியான ஒரு பாதிப்பு தான் அவருக்கு வந்தி வருதுதானே. அப்ப அந்த வித்தைக்கு தானே அது இதெல்லாம் பாவிக்கிறது. அந்த மட நிறுத்தியோ போடுற, அதை அதை செய்யற இதை செய்யற, குழப்பறதுக்கு ஆளப்போ. அப்ப அந்த மனசு குழம்பும். சரி விளங்குதானே? சைக்காலஜிக்கலி ஒரு ஆளை குழப்பிட்டோன்னா ஒரு வித்தியாசமெல்லாம் கத்த தொடங்கிடுவார். நான் சொல்ல தேவையில்லை. அதுதான் இங்குள்ள விஷயம். சரியா? அதை சிலர் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி வாழ்க்கை தேவைக்காக ஒரு கலையாக மாற்றி கொண்டு செஞ்சது வருதுதானே. இப்ப நான் கவனமா விளங்கணும்னா, ரசுல்லாவுடைய காலத்துல எந்த ஒரு சஹாபியுமே அரபு மாந்திரீகம் தலைப்பு போட்டு டிஸ்பென்சரி ஒன்று திறக்க இல்லை. அப்படி வீட்டில் உட்காரவும் இல்லை. உட்கார்ந்துட்டு என்கிட்ட வாங்க, நான் ஓதி பார்க்குறேன், இப்போ குடமாவும் எத்தியாலும் தந்துட்டு போங்கன்னு சொல்லு. அப்படி மொத்தமா இல்லை, ஒரு ஒரு இதுவும் கூட இல்லை. இப்படி நடந்தும் கூட பாருங்க, ஒரு நாள் ஒரு சஹாபி சஹாபாக்கள் ஒரு குரூப்போடு போய் கொண்டு இருந்தார். அப்போ ஒரு கிராமத்தால போற நேரம் அந்த கிராமத்து ஆள ஒரு தலைவர் பாம்பு கடிச்சு பாம்பு கடிச்சு அதுக்கு வைத்தியம் பார்த்து கூட இல்லாமல் இவங்களை கண்டு நீங்க உங்களுக்கு என்ன வைத்தியம் தெரியுமா செய்யுங்கன்னு சொன்னோடனே ஒரு சஹாபி நான் செய்யறேன்னு சொல்லிட்டு போனார். வைத்து பாத்தியா சூரா ஓதி ஊதிட்டாரு, குணமாயிட்டு. அப்ப அவனுக்கு சந்தோஷம் வந்து ஆடு கொஞ்சத்தை கொடுத்தான். இவங்க எடுக்கிறா இல்லையா நீ சரி எடுப்போம் எடுத்துட்டு வந்து சாப்பிடல. ரசுல்லா கூட வந்து சொன்னான். அப்புறம் ரசுல்லா சொன்னாங்க, அறுத்து சாப்பிடுங்க, எனக்கு ஒரு பங்கு தாங்க. சரி, இப்ப நான் சொல்ல வரேன் தெரியுமா, இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சுதானே. இந்த சாமி இதை வைத்தியமாக கொண்டு வாழ்நாள் முழுக்க செய்யல. விளங்குதா உங்களுக்கு? அப்ப அவருக்கு விளங்கிட்டு பாத்தியா சூறா வாட செய்யலும் போலிங்க, அப்ப செய்வோம் தொடர்ந்து இந்த அவர் வீட்டில் உட்கார்ந்துட்டு பாம்பு கடி வைத்தியம் பாத்தியா சூறான்னு போட்டு செய்யல. அதை பார்த்து கொண்டு அவர் கடந்து கொண்ட சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் எல்லாம் மீந்து தானே, இதெல்லாம் பார்த்து கொண்டு அணிந்தாங்க. அவங்க உத்தரமே செய்யல.
சஹாபி செஞ்சதுக்கு பேக்ரவுண்ட் ஏன் செஞ்சாங்க அது?
அவர் யோசிச்சாரு குரான்ல ஒரு பாதிப்பு ஏற்படுத்திடும் குரானால், அவ்வளவுதான். சரி, அதை யோசிச்சுன்னு இப்படி செஞ்சிடப்படா. எப்படி பாம்பு கடிச்சிட்டு வீட்டுல வைங்களேன், இப்ப நீங்க சூரத்து பாத்தியா ஓதி பாப்போன்னு செஞ்சீங்கன்னா குழப்பிடுங்க, டாக்டர் தான் கொண்டு போகணும் தூக்கிட்டு. அது ஒரு ஆன்மீக ரீதியான பாதிப்பு சில ஆக்களுக்கு விசேட பண்பு அளிக்கும் சில ஆக்களுக்கு ஒரு ஒரு கராமத்து சொல்லுவோம், அப்படித்தானே? அதை பொதுவல்ல, அதை பொதுமைப்படுத்தா பொதுமைப்படுத்த சிக்கலப்ப.
எல்லாரும் முன்னாடி சரி வராது.
ஆ சரி, நாங்க போதுன்னா ஆள் மூத்தா போயிரு, அதை விட டாக்டர் தூக்கிட்டு போறா வழி. அப்ப எனவே அதனாலதான் நீங்க பாருங்க, அதனாலதான் சஹாபாக்கள் அப்படி செய்யல பாருங்க. அவர் ஓதித்தாரு தானே, குணமாயிட்டு அப்ப என்ன செய்யலாம்? அவருக்கு செய்யலாமே, வீட்டுல இருந்து பாம்பு கடி வைத்தியம் சூரத்தில் பாத்தியான்னு போட்டும் செய்ய செய்ய அதை பார்த்து கொண்டிருந்த ஏனைய சஹாபாக்களும் அதை ஒரு கலையாக கொண்டு செய்யல. இப்ப நாங்க பார்க்கிறோம் தானே, சில இடங்கள்ல அரபு மாந்திரிகம்னு போட்டும் செய்வாங்க. அப்படி சஹாபாக்களும் செஞ்சிக்கலாம் தானே, செய்ய. அது ஸ்பெஷலிஸ்ட் சபா சாபின் ஒரு ஆள் இல்லை, சரியா? அப்படி ஒன்றும் செய்யல. அவங்க அவர் நோய் வந்தா மருந்து எடுத்துட்டு சுப்பிட்டாங்க, அவ்வளவுதான் செய்யுது. அப்ப எனவே இந்த இதை ஒரு பொது கலையாக அமைக்கிறது இஸ்லாமிய போக்கில். அப்படி செய்யல யார்? ரசூல்லா செய்யும், இந்த சஹாபாக்கள் செய்யும். சரிங்களா? அப்ப அதனாலதான் ரெண்டாவது கருத்து தான் ஆக பொருத்தம். இதையும் செய்ய வரலாம் தானே, தானே? இப்ப ஜின் சைத்தான் பார்த்து நிற்கிற மனிதர்களை குழப்படுத்தும், அப்படித்தானே? எவனாலும் ஜின்னமா மனிதன் சைத்தான் நீரே, அப்படித்தானே? இந்த மனித சைத்தான் குழப்பறடின்னா அவனும் சேர்ந்துக்கிறவா, நானும் பாரு ரெண்டு பேரும் சேர்ந்து குழப்பம் சொல்லி குழப்பிக்கிறேன். இதுதான் விஷயம். ஜின் வாசல் பண்ற கதை அதுதான். யாரோட ஜின் வாசல் பண்றா அந்த மாதிரி ஆக்களோட வாசல் பண்ற அவனும் சைத்தானே. இப்ப
அது ஜின் வந்து மட்டும் அது பெரிய அது அவ- அவுலியாவில்ல மாறுது.
அது நீ எங்கட எங்கட சிக்கல், அது எங்கட எங்கட சிக்கல் ஏதாவது வேற ஒன்றும் இல்லை. நாங்க அவரை பெரிய ஆளா நடிச்சுக்கிறோம், அதான் விஷயம்.
இது ஹதீஸ் வந்து ஒவ்வொரு மனுஷனோடையும் ஒரு மலக்கும் ஒரு சைத்தான் இருந்தாங்க.
ஆ ஓ அது சரி.
அப்ப ஒவ்வொரு மனுஷன் மனுஷ சைத்தான் நிக்கிறாங்க.
இல்லை மனுஷ சைத்தான் இல்லை இல்லை அப்படி இல்லை, ஜின் தான் படைக்கப்பட்டது மனுஷனோட. மனுஷ சைத்தான் வேறு, அவன் சைத்தான் ஆகுற பொறவு பொறக்கிற நல்லா பொறுத்து பொறவு சைத்தான் ஆகுற, அதான் விஷயம். அதனால இங்க நடக்கிற மிக பெரும்பாலும் இந்த அபிப்பிராயத்தில், இந்த ரெண்டு அபிப்பிராயத்திலே இந்த அபிப்பிராயம் தான் ஆக பொருத்தம்.
ஆக பொருத்தம். இப்போ விலங்க லேசி இதுதான் விஷயம் சொல்லி விலகிக்கொள்ள லேசி. ஆனா இது உண்மையிலே ஒரு மானசீக தாக்கம் தான், அதை யாரும் மறுக்கல். தாக்கம் தானே, பார்க்கிறோம் தானே, ஒரு மானசீக தாக்கம். என்ன ட்ரீட்மெண்ட் கேட்டா உண்மையிலே மனோ தத்துவ டாக்டர்ஸ்ட போய் பார்க்கிறேன்னு ஆகணல், அதோட ஓதியும் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக ஓதியும் பார்க்க சொன்னாங்க தானே, அப்படின்னு பார்த்துக்கலாம். அது ஒரு மானசீக ட்ரீட்மெண்ட் தானே. ஓதி பார்க்குற என்னது ஒரு மானசீக ட்ரீட்மெண்ட் தான், வேற ஒன்றுக்கு இல்லை, வெறும் தீக்காது, வேற ஒன்று தானே. அப்ப எனவே அப்படி எடுக்கிறது தான் ஈன ஆகவே பொருத்தும். ஒமின் ஷர்ரின் நஃபாதாத் ஃபில் உக்கத். பின்ன ஆனால் விளங்கப்படுத்துகிற ஆயத்தை நீ என்னது ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். ஏன் இது நடக்குதுண்டா பொறாம தான் காரணம். சரிதானே? இதுக்கான மெயின் காரணம் என்னது? பொறாமை. இந்த சூனியம் அது இது குழப்பம் எல்லாத்துக்கும் மெயினா வாரது பொறாமை. பொறாமைய இப்போ ஒரு ஆளுக்கு இந்த ரெண்டு பேருக்கு போட்டியிடலாம் போனா இவர் என்னை போட்டியிடல அவங்களோட, அப்ப நான் என்ன செய்யறேன்? மறைமுகமா அவங்கள தட்டுறதுக்கான வழிகள் எல்லாம் பார்க்குறேன். அதானே பொறாமன்னு சொல்லுவோம். அதுதான் இங்க நடக்கும். அதில் ஒரு வழிதான் சூனியம் பண்றது. பொறாமையில ஒரு வழிதான் சூனியம் பண்றது சொல்லுவோம். இதுதான் நீங்க பொருத்தமே தவிர சூனியம்ன்ற ஒரு தனி கலை இருக்குன்னு சொல்றது எந்த வகையிலே பொருத்தமாக விளங்கும்.
அதாவது இயல்பாக வாரதாய் ஆளுக்கு அந்த வெளி
எபிலிட்டியோ சிலாக்களுக்கு மன ரீதியான அந்த இன்னொரு ஆள் மீது தாக்கம் ஏற்படுத்துறது சிலாக்களுக்கு கூட உண்மை இயல்பாக அதிகம். சிலாக்களுக்கு இயல்பாகவே அதிகம்.
இயல்பா இருந்து டெவலப் பண்றாக்கள் இருக்குது.
இயல்பாக வச்சு இப்போ உதாரணமாக இது இப்படித்தானே, இப்போ நாங்கள் எக்ஸசைஸ் செஞ்சு உடம்பை டெவலப் பண்ணலுமே, கையை காலை கொஞ்சம் இதாக ஆக்கி, அதே மாதிரி ஒரு ஆள்கிட்ட மானசீக சக்தியை அவர் அதிலே ட்ரெயின்ட் ஆயினால் அதான் இங்கே நடக்கிற விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இந்த மெஜிக் தான் அந்த தோட்டம் ஒரு தானே, ஒருத்தர் மெஜிக் ஒருத்தன் இந்த டைமண்ட் எல்லாம் எடுத்தான் சின்ன பையன் சும்மா.
ஓ ஆ
அப்ப முடிஞ்ச நான் கேட்டோம், அது உண்மைக்கு எடுத்தானே நீ எதுக்கு எடுத்து போட்டு விற்கிறதுக்கு விற்காம இதை காட்டி அது எல்லாம் உண்மைக்கு டைமண்ட் இல்லை.
உண்மைக்கு இல்லை.
ரசூல்லோட அவங்களுக்கு நடந்த நிகழ்ச்சி என்ன?
ரசூல்லாவுக்கு சூனியம் பண்ணினு கொஞ்சம் ஹதீஸ்கள், அந்த ஹதீஸ்களை பற்றி ரெண்டு அபிப்பிராயம். ஒரு சாரார் சூனியம் பண்ணினே சொல்ற, இன்னொரு சாரார் சொல்ற அந்த ஹதீஸங்களுக்கு ஏற்றுக்கொள்ள சூனியம் பண்ணல, அது ராவிகள் விட்ட தவறாய் கேள். அந்த ஹதீஸ்களை சொன்ன ராவிகள் விட்ட தவறாக இருக்கேள். ஏன் அது ஏன் அது ஏனென்றால் ரசூலுல்லா வந்து ஆன்மீக ரீதியாக நினைக்க இயலாத அளவுக்கு பெரிய ஒரு மனிதர். எனவே அவருக்கும் இப்படியான சைக்காலஜிக்கலி அல்லது மானசீகமாக அல்லது வேறு வகையில் கைபாக நேரடியா வேற விஷயம், வயிற்று வலி வரும் தலைவலி வரும் ரசூலுல்லாஹ் அது மனிதர்களுக்கு பொதுதானே. ஆனா மறைமுகமாக கைபூடாக ரசூலுல்லாஹ் மீது பாதிப்பு ஏற்படுத்துகின்றது சாத்தியம், பொருந்தாது, மனசுக்கு பொருந்தாது. அடுத்தது வஹீல பாதிப்பு ஏற்படுத்துமே அது. ரசூலுல்லாஹ் வஹி இறங்கி கொண்டி அப்ப சூனியம் பண்ணப்பட்ட அந்த கால பிரிவுல மானசீக ரீதியான ஒரு குழப்பம் கொண்டு வந்தேன்னு சொல்லி ஹதீஸ்கள் லீக்கி, அந்த சொற்பிரயோகங்கள் லீக்கி, ஒன்றை செஞ்ச மாதிரி இருக்கும், செய்யாத மாதிரி மீக்கும், செஞ்சிக்க மாட்டாங்க, அது செஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி ஹதீஸ்ல வரும், அந்த ரிவாயத்தில் வரும். அப்போ மானசீக ரீதியாக குழப்பிட்டு மாதிரி இருக்கு அந்த ஹதீஸின் படி. அப்போ விஷயம் குழப்பம், வஹீலே குழப்பமாயிருக்கு. சரியா? இன்னொரு கருத்து பாருங்களேன். இப்னு ஆஷூர் சொல்லி அவர் ஏறத்தாழ நவீன காலத்துல வாழ்ந்த ஒரு தப்சீர் ஆசிரியர். அவர் சொல்ற ஒரு கருத்து என்னன்னா, இந்த பகுதியில இந்த ரெண்டு சூறாவும் மக்கால இறங்கிறது, மதீனாலே அல்ல, மக்கால இறங்கி. சரியா? இந்த ஏற்கனவே நாங்க வாய்ச்சோமே ஹதீஸ், அந்த ஹதீஸின் படி ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஓதி ஓதி உடம்புல தடவிட்டு படுத்தாங்க. அப்ப எப்படி சூனியம் அவங்களுக்கு படிச்சேன் சொல்ல வரீங்களா? நாங்க ஓதிட்டு படுத்தா சரி படிக்கும் தான், இந்த எங்களுக்கு அவ்வளோ துவாவெல்லாம் அங்கீகரிக்கப்படுறதுன்னு சொல்லல, குல்லாவது பிரபில் பலக்குன்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் பார்த்து நிற்போம். அப்ப எங்கட துவாக்கள் அங்கீகரிக்கப்படாம நிற்கும். ரசூலுல்லாஹ் இதை ஓதிட்டு படுத்தா அங்கீகரிக்கப்படுத்தா நிற்கும். மருகா அந்த சூனியம் செஞ்சு போறோம் இதைத்தானே ஓதி பார்த்த மருகா, இதே தானே திருப்பி ஓதி பார்த்த. அப்ப அவ்வளவு காலமாக மக்காலிந்து ஓதி ஓதி வந்தும் படிச்சென்றால் அப்ப அர்த்தம் இல்லை. அவர் சொல்றாரு, அவர் சொல்றது நடைமுறையில் அதை ஒத்துக்கொள்ளல. அது இல்லை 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 அப்படி அல்ல. மக்கால இருக்கு, மதீனாலே அல்ல இது வரைக்கும், இது இறங்கினது மக்கால், அந்த சந்தேகமே இல்லை. ஆ மதீனா வச்சு தான் சூனியம் பண்ண அந்த ஹதீஸ் வர மதீனால வச்சு அவருக்குண்ணா. சரி, அப்ப இந்த ரெண்டு அபிப்பிராயம் நீக்கி அதுல சந்தேகம் இல்லை. ஒரு அபிப்பிராயம் சொல்லு சூனியம் சொல்லு. அந்த சூறா எப்ப இறங்கினு கேட்டால் மதீனாலே இல்லை, மக்கால். மக்கால் என்ன மதீனாலும் சூனியம் பண்ணதுக்கு பிறகு அந்த ஹதீஸ் சொல்ற கருத்து நான் சொல்றேன். மதீனால அந்த சூனியம் பண்ண விஷயம் நடந்ததுக்கு பிறகு இந்த இந்த சூறாக்களை ஓதி பார்க்க சொன்ன. அப்ப மதீனால இறங்கல்ல, மக்கால் இறங்கின இந்த ஆயத்துக்களை ஓதி பாருங்கன்னு சொன்ன. ரெண்டாம் முறை அந்த மருக மதீனால போய் திறங்கல்ல, இதை ஓதி பாருங்கன்னு சொன்ன. அப்ப ஒமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத் என்ற சொல்லுக்கு சூனியக்காரன் தீங்கை விட்டு என்ற கருத்து இருக்குதுன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் அதை ஓதி ஓதி அவங்க சொல்லி கொடுத்தானே வந்தீராங்க. ஒவ்வொரு நாள், ஒன்று நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாள் அப்படியெல்லாம் கேட்டும் மறுபவும் படிச்சுட்டுன்னு சொன்னால் சரி, தர்க்க ரீதியா ஒத்துக்கொள்ள இல்லாத விஷயமாவே.
ஓ அப்ப இப்னு ஆஷூர் சொல்ற கருத்து அது சொல்ற கருத்து. எனவே இது ஹதீஸ்களை எங்களுக்கு ஒத்துக்கொள்றது சிரமமாய். என்னவோ அங்க ஒரு ராவிகள்ல தவறுகள் வந்திக்கு. ஹதீஸ் ஹதீஸ்கள் இப்படித்தானே, புகாரில் வந்திக்கும், முஸ்லீம்ல வந்திக்கும், இதெல்லாம் வந்திக்கும். ஆனால் தவறு வரையிலும் தானே, தவறு வரையிலும் ஆள் நம்பிக்கை தான். அந்த ஹதீஸ் ரிவாயத் செஞ்சவர் உண்மையில நம்பிக்கை, ஆனா தவறுகள் வாரது சான்ஸ். அந்த வகையில இதை ஒரு குரூப் ஒத்துக்கொள்ள, சேது குத்துப் ஒத்துக்கொள்ள, உதாரணம் முகமது அப்து ஒத்துக்கொள்ள, ரசீதுல்லா ஒத்துக்கொள்ள, இப்னு ஆஷூர் ஒத்துக்கொள்ள, ஒரு பேர் ஒத்துக்கொள்ள, ஒரு குரூப் ஒத்துக்கொள்ள, ஒரு குரூப் ஒத்துக்கொள்ள, சேது குத்துப்பு ஜெயத்தை ஒத்துக்கொள்ள. அந்த இந்த சூறா விளக்கப்படுத்தும் போது சொல்லுவார், இதை ஏற்றுக்கொள்ளலான்னு. இது ரசூலுல்லாவுடைய வஹியையும் பாதிக்கிற மாதிரியான ஒரு ரிவாயத்து, எனவே இதை ஒத்துக்கொள்ள அண்டா அவர் சொல்லிட்டு சரியா? கயிறு ரெண்டு அபிப்பிராயங்களுக்கு எப்படியோ, ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அந்த ரெண்டாவது அபிப்பிராயம் தான் பொருத்தம் கூடாது. ரசூலுல்லாஹ்க்கு சூனியம் செஞ்சேன்னு சொல்றதை விட சூனியம் செஞ்ச ஒத்துக்கொள்ள இயலாத நிலைமை தான் பொருத்தம் கூடன்னு நினைக்கிறோம். சரி, சூரத்து நாஸுக்கு வருவோமே. சூரத்து நாஸ்ல ஒரே ஒரு விஷயம் தான், இதுல பல விஷயங்கள் சூரத்து ஃபலக்கில் நாங்கள் பார்த்தோம். நிறைய விஷயங்களை சொல்லி இந்த தீங்கிலிருந்து பாதுகாப்பு தரும் தான் இருக்கு. சூரத்து நாஸ்ல ஒன்று தானே, என்னது இது? வஸ்வாஸ் இல்ல, வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ், மறைந்திருந்து, நல்லாவே மறைந்திருந்து, ஹன்னாஸ் அந்த முபாலகா மிகைப்படுத்தி விட்டு நல்லா மறைந்திருந்து உள்ளத்துல ஊசலாட்டங்களை ஏற்படுத்துபவன் வஸ்வாஸ்னா அதங்கள் ஏற்படுத்துபவனின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடு அன்று. அவன் என்ன செய்வான்? அல்லது யுவஸ் சுஃபி சுதூரின், மனிதர்கள உள்ளங்கள்ல ஊசலாட்டங்களை ஏற்படுத்தும். அரபு மொழியில இந்த சொல்ல பாவிக்கிற தீமையான தூண்டுதல்கள் வஸ்வச இது சொல்ல பாவிக்கிறது தீமையான தூண்டுதல், நல்ல தூண்டுதலுக்கு இது சொல்ல பாவிக்கிறது.